தட்சிண karnatakaவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதா கோவில் அப்படின்னு இருக்கு. அந்த கோயில் இருக்கக்கூடிய இடமான தர்மஸ்தலா அப்படிங்கிற இடத்துல இருபது வருஷமா நான் வேலை பார்த்தேன். அங்கே நூற்றுக்கணக்கான பெண்களையும் சிறுமிகளையும் பாலியல் ரீதியாக தாக்கி அவங்கள கொன்று என்னைய மிரட்டி அங்கே புதைக்க சொன்னாங்க. நான் அதில் பள்ளி மாணவிகள் கூட அடக்கம். நான் அந்த வேலையை இருபது வருஷமா செஞ்சேங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னையும் அப்படி பண்ணிடுவாங்களோன்னு பயந்துட்டு நான் ஓடி போயிட்டேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து என் மனசு தாங்காமல் வந்து நான் போலீஸில் புகார் கொடுக்குறேன். நீங்கள் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்து நூற்றுக்கணக்கான பெண்களை கொலை செய்வதற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அந்த தர்மசாலாவில் என்ன நடந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருபது வருஷமாக வேலை பார்த்த ஒரு துப்புரவு தொழிலாளி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் தொடர்பாக போலீஸு போய் தர்மஸ்தலாவில் அங்கங்கே தோண்டி பார்க்கும்போது நிறைய பொருட்கள் கிடைக்குது, எலும்பு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்களே, அந்த போலீஸ் விசாரணையில் என்னதாங்க தெரிய வருது, என்ன நடக்கு அங்க தர்மசாலாவில்? அதாவது தட்சிண கன்னடாவில் உள்ள மஞ்சுநாதா கோயில் இருக்கின்ற தர்மஸ்தலா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜெயின் ஸ்தாபனம், ஒரு கோவில். அந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருந்தும் நிறைய பக்தர்கள் அங்க வருவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலுக்கு அருகில் உள்ள பெரிய ஒரு பக்தி மார்க்க மடம். நிறைய பேருக்கு சாப்பாடு போடுவாங்க, நிறைய நல்ல வேலை செய்வாங்க, நிறைய பள்ளிகள் கல்லூரிகள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வேலை பார்த்த ஒரு துப்புரவு தொழிலாளி நிறைய இறந்து போன பாடி, அதாவது பெண்கள் அல்லது பெண் குழந்தைகள் அல்லது ஸ்கூல் குழந்தைகளோடு அடக்கம், யூனிஃபார்மோடு இருப்பாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து என்னை புதைக்க சொல்லுவாங்க, என்னை மிரட்டுவாங்க, வெளியவே சொல்லக்கூடாது, சொன்னா உன்னையும் இதே மாதிரி கொன்று புதைச்சிருவோம் இங்கேயே அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. வேற வழி இல்லாம பயந்து அந்த கடந்த இருபது வருஷமா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நான் நூற்றுக்கணக்கான பெண்களுடைய பணத்தை அவங்க அடிபட்டு காயப்பட்டிருப்பாங்க, அது மாதிரி பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க, ரத்தக்கரை இருக்கும், அண்டர் கார்மெண்ட்ஸ் கூட இருக்காது. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் வேற வழி இல்லாமல் எனது மனசாட்சிக்கு விரோதமாக நான் அதை அந்த பணத்தை எல்லாம் நான் அங்கே புதைச்சேன். அப்புறம் எனக்கும் இப்படித்தானே ஒரு நாளைக்கு ஆக போகுதுன்னு பயந்து போய் அங்கே வந்து ஓடிட்டேங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எனக்கு மனச்சாட்சி தாங்காமல் நமக்கு நல்ல சாவு கிடைக்காதுங்க, இதை போலீஸில் போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்து தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வந்தேன். போலீஸ் நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் வக்கீல் மூலமாக நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸ்கிட்ட நான் சொன்னேன். இப்போ போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இது என்ன புதுமையாக இருக்குது, இப்படி சொல்றாரு, பத்து வருஷம் சும்மா இருந்துட்டு இப்போ புதுசாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய அடையாளமே வெளியே தெரியக்கூடாது. ஏன்னா தர்மஸ்தலா அந்த நிர்வாகத்தினர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கு உள்ளவர்கள், மத்தியில் உள்ள ஆளுங்கட்சிக்கு ரொம்ப நெருக்கமான எம்பி எல்லாம் அவங்க தொடர்பு உள்ளவங்க. அதனால பக்கத்திலேயே போலீஸ் போக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இவருடைய அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கருப்பு அங்கி போட்டு இவர் முகமே வெளியே தெரியாம karnataka அந்த போலீஸ் வந்து விசாரணை ஆரம்பிச்சாங்க. இல்ல karnataka அரசாங்கம் வந்து அந்த தர்மஸ்தலா நிர்வாகத்திற்கு சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நூற்றுக்கணக்கான பெண்கள் பெண் குழந்தையும் சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு டாக்டர் பெண்ணு அங்கிருந்து காணாம போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு பெண்ணு காணோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் நடவடிக்கையே எடுக்கல போலீஸ். இப்ப இப்ப மட்டும் எடுக்க போறாங்களா, இதுல நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லி வக்கீல் மற்றவங்க எல்லாம் போராட ஆரம்பிச்ச உடனே இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அந்த நபர் வந்து நீதிமன்றத்தில் போய் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஒரு ஒரு சாட்சியினுடைய வாக்குமூலத்தை பதிவு செஞ்சாங்க. அப்போ ஏராளமான பெண்கள் நீதிமன்றத்துக்கு வெளியிருந்து கோஷம் போட்டு எங்களுக்கு நீதி வேண்டும், ஒரு எஸ்ஐடி விசாரணை வேண்டும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு உடனே karnataka முதல்வர் சித்தராமையா அவர்கள் என்னங்க இப்படி சொல்கிறாங்க, சரி நமக்கு எதுக்கு வம்பு, பக்காவாக அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஜிபி தலைமையில் ஒரு அஞ்சு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், அது போக ஒரு இருபது போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு துணையாக இருக்க சொல்லி ஒரு எஸ்பி தலைமையில் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் விசாரிங்க, உண்மையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி போட்டார். அதில் இந்த எஸ்ஐடி வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட உடனே முதல் முதலாக இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எஸ்ஐடி வந்து என்ன சொன்னாங்க, ஓகே கம்ப்ளைண்ட் அந்த துப்புரவு தொழிலாளி கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, நீங்கள் வாங்க, எங்கள் கூட வாங்க, எங்கெங்கே நீங்கள் பாடியை புதைச்சிங்க நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க, நாங்கள் தோண்டி ஒரு இடத்துலையும் அங்கே எலும்பு கூடு இருக்கா என்ன இருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு உடனே துப்புரவு தொழிலாளியான அந்த கம்ப்ளைண்ட் எஸ்ஐடி டீமை அந்த தர்மஸ்தாலாவுக்கு உள்ள உள்ள ஒரு பாத்திங் காட், அதாவது ஒரு மலைப்பகுதி சார்ந்த ஒரு குளிக்கும் இடம், அது பக்கத்தில் கூட்டு போய் இங்கே தாங்க, இது பக்கத்தில் தாங்க நான் பதிமூணு பாடியை நான் பெண்களுடைய பாடியை புதைச்சேன் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த இடத்துல எல்லாமே தோண்டி பார்த்தாங்க. அதாவது நெக்ஸ்ட் டே இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த பதிமூணு பாடியை புதைச்சா சொல்கிறேன் அந்த பாத்திங் காட்டில் கம்ப்ளீட்டாக எல்லாமே தோண்டி பார்த்தாங்க. மொத்தம் அஞ்சு சைட்டு அது பக்கத்திலேயே தோண்டி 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 பார்த்தாங்க. எங்கேயுமே ஒரு பாடியும் கிடைக்கல, எந்த ஒரு ஹியூமன் போனும் கிடைக்கல. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் சைட் இருக்கு இல்லையா, அஞ்சு சைடில் ஃபர்ஸ்ட் சைட்டு முதல்ல தோண்டும் போது அங்கே ஒரு பெண்ணினுடைய டெபிட் கார்டு, ஒரு ஆணினுடைய பேன் கார்டு, இந்த ரெண்டு மட்டும் தான் கிடைச்சதுங்க. இது என்ன இங்கே எப்படி வந்தது, பெண்ணு ஆண் ரெண்டு வருது, ஆனால் டெபிட் கார்டு பேன் கார்டு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பதிமூணு இடத்துலையும் எங்கேயுமே பாடி பார்ட்ஸோ அல்லது எலும்போ எதுவுமே கிடைக்கல, வேற எதுவுமே கிடைக்கல. உடனே இந்த எஸ்ஐடி டீமு வெரிஃபை பண்ணாங்க, இந்த பேன் கார்டு யார் கூடியது, ஆணினுடைய பேன் கார்டு சொல்லுங்க, யார் எடுது அப்படின்னு ஒரு டீம் வெரிஃபை பண்ணது. இது பெங்களூர் ரூரல்ல நெலமங்கலா அப்படின்னு ஒரு தாலுகாவுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல அவர் சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பேர்ல இருக்கு அந்த பேன் கார்டு. அவங்க வீட்டுக்கு நேராக போனாங்க, என்னங்க நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரிச்சாங்கன்னா அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுரேஷ் எங்கள் வீட்டை சேர்ந்தவன் தாங்க, எங்கள் பையன் தாங்க, அவன் ஒரு குடிகார பையன், வீட்டிலேயே தங்க மாட்டான், எப்போ மாட்டான், குடிச்சிட்டு போயிட்டே இருப்பான். அவன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் குடி ஓவராக குடிச்சு கடைசியில் அவனுக்கு மஞ்சக்காமால ஜாண்டிஸ் வந்து அவன் இறந்து போயிட்டான். எங்கள் ஊரில் இங்கே தாங்க அவனுக்கு கடைசியான செய்ய வேண்டிய அந்த செய்முறையெல்லாம் செஞ்சு பாடி இங்கே தாங்க நாங்கள் எரிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இந்த பாடி அங்கே வந்து தர்மஸ்தலாவுக்கு போகிற சான்ஸே இல்லை. சரி, அப்போ டெபிட் கார்டு யாருடையது, ஒரு பெண்ணினுடைய டெபிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா வெரிஃபை பண்ணி பார்த்தோம்னா இந்த இறந்து போனானே சுரேஷ், அதாவது இந்த பேன் கார்டு யாருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சி அந்த ஜா ஜாண்டிஸ் இறந்து போனாக சொல்லப்பட்ட அந்த சுரேஷ் இருக்கான் இல்லையா, அவனுடைய அம்மாவுடைய கார்டுங்க. அம்மா எங்கேன்னு பார்த்தா அம்மா அங்கே உயிரோடயே இருக்கிறாங்க, நல்லா சுகமாக சௌக்கியமாக நல்லாவே இருக்கிறாங்க. அப்போ இந்த இறந்து போன சுரேஷ் என்பவன் அவங்க அம்மாவுடைய டெபிட் கார்டு இவனுடைய பேன் கார்டை வச்சு இங்கே தர்மஸ்தலாவுக்கு அப்பப்போ ஊர் சுற்றுவான், தர்மஸ்தலாவுக்கு போயிருப்பான் போல் இருக்கு, எங்கேயோ மிஸ் பண்ணிட்டான். அப்புறம் திருப்பி வந்தால் எங்கள் வீட்டில் தான் வந்து இறந்துட்டான் அப்படின்னாங்க. இதில் ஒன்றும் ஒரு பெரிய ஒரு லீடு கிடைக்கல. என்னது இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி இந்த ஃபேமிலி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் நேற்றுக்கு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இதே எஸ்ஐடி ஆறாவது சைட்டில் அவருக்கு அந்த கம்ப்ளைண்ட் காமிச்சு ஆறாவது சைட்டில் போய் கம்ப்ளீட்டாக தோண்டி எல்லாம் பார்த்தோம்னா உடைந்து போன பதினைந்து மனித எலும்பு துண்டுகள் கிடந்தது, அங்கே கிடந்தது. ஆனால் தலை இல்லை, ஸ்கல் இல்லை. சரி, இது என்ன யாரா இருக்குது? ஆணா இருக்கும், ஆணுக்குரியதா பெண்ணுக்குரியதா இருக்குன்னா அந்த தோண்டும் போதே அங்கே ஃபாரன்சிக் சயின்ஸ் எக்ஸ்பர்ட்லாம் கூட்டு போயிருந்தாங்க. அந்த ஃபாரன் சயின்ஸ் எக்ஸ்பர்ட் அந்த எலும்பு துண்டுகளை எல்லாம் பார்த்த உடனே எங்க பார்த்த உடனே சொல்லலாம், இது பிரைமா ஃபேசி, இது ஒரு ஆணினுடைய எலும்பு, பெண் எலும்பு இல்லை அப்படின்னாங்க. அது எப்படிங்க உறுதியாக சொல்லுங்க? ஏங்க எனக்கு சொல்ல தெரியும், நான் ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட். ஆனால் கன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு இதை ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு அனுப்பி எல்லா எக்ஸாமினேஷன் பண்ண பிறகுதான் கன்ஃபார்மாக இது ஆணுடையது என்று சொல்ல முடியும். ஆனால் இப்போது சொல்கிறேன், இது வந்து ஒரு ஆணினுடைய எலும்புகள் தான் அப்படின்னாரு. ஆனால் பாருங்க, அங்கே ஏதாவது பாடி புதைக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக தலையும் சேர்ந்தான் இருந்திருக்கணும். ஆனால் தலை கல் இல்லை, உடம்பினுடைய மற்ற எலும்பு எலும்பு தான் அங்கே வந்து கிடைக்கு. பதினஞ்சு கிடம்புக்கு அந்த பதினஞ்சு எலும்பும் கை அப்படின்னா கை முழுவதுமா இல்லை, கால் இல்லை, அங்கங்க உடைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப யாராவது கொலை செய்து தலையை வெட்டி தலையை எங்கேயாவது போய் புதைச்சிட்டு இந்த உடம்பு உள்ள அந்த நொறுக்கப்பட்ட உடைக்கப்பட்ட எலும்புகளோட இங்க புதைச்சிருக்காங்களா, கொலை செய்யப்பட்டிருக்காங்களா? இது நியாயமாக வரக்கூடிய ஒரு டவுட் தானங்க. அப்போ இதெல்லாம் உண்மைதானா? இப்படி ஒரு ரிப்போர்ட் வெளியே வருதே, உண்மைதானா? எஸ்ஐடி சொல்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும் போது இந்த எஸ்ஐடி இப்படி ஒரு எக்ஸாமினேஷன் ஆறாவது சைட்ல அந்த இடத்துல போய் தோண்டி எல்லாம் பார்க்கும்போது அந்த ரூ அந்த ஏரியாவில் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல புத்தூர் சப் டிவிஷன் சொல்லுவாங்க, அங்க உள்ள அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவங்க வந்து ஸ்டெல்லா வர்கீஸ்ன்னு சொல்லி அவங்க கூட இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லும் போது ஆமாங்க, ஆறாவது சைட்ல உடைந்து போன புரோக்கன் பதினைந்து எலும்பு கிடைச்சது உண்மைதான், ஆனால் ஸ்கல்லு கிடைக்கல உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக உடைஞ்ச எலும்பு தலையே இல்லை, அது ஒரு ஆணினுடைய சொல்லணும்னா அப்ப எந்த ஆணை கொன்னு அங்க தர்மஸ்தலாக்கு உள்ள புதைச்சாங்க அப்படின்னு தெரியல. அப்போ விசாரணை அவன் நூற்றுக்கணக்கான பெண்கள், இப்ப பள்ளி மாணவிகள் எல்லாத்தையும் புதைச்சிருக்காங்க, பல்வேறு இடங்களில் புதைச்சிருக்கான்னு அந்த துப்புரவு தொழிலாளி சொன்னாரு. இப்போ இந்த இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் முதல் முதல் ஆரம்பிச்சாங்க, கம்ப்ளைண்ட் ஆரம்பிச்சு தோண்ட ஆரம்பிச்சது இருபத்தொம்போது. இப்போ மூணு நாள்ல அது ஆகுது. ஆறு சைட்டு தோண்டிருக்காங்க. அதுக்குள்ள ஒரு இடத்துல பேன் கார்டு கிடைச்சி, டெபிட் கார்டு கிடைச்சது, ஆறாவது சைட்ல எலும்பு கிடைச்சிருக்கு. அப்ப இன்னும் போக போக எலும்பு துண்டு கிடைக்குமா? அப்ப அந்த துப்புரவு தொழிலாளி நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டு இங்க புதைக்கப்பட்டார்கள், அதுக்கு என்னை மிரட்டி புதைக்க வச்சாங்கன்னு சொல்றது இல்ல, உண்மை இருக்கிறதோ என்று தோன்றுகிறது. அப்போ தர்மஸ்தலா அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த ஒரு மடாலயம், ஒரு ஹிந்து மதத்துக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக தூணாக ஒரு எக்ஸாம்பிளா ஒரு ஐக்கானா இருந்த தர்மஸ்தலா என்ற நிறுவனத்துல பல்வேறு மர்மங்கள் நிறைந்திருக்கிறவா. இப்ப எஸ்ஐடி ப்ரோப் ஆரம்பிச்சு மூணு நாள் அதுக்கு தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. போக போக இன்னும் எத்தனை எலும்பு துண்டுகள் வெளிவருமோ, எத்தனை பெண்களுடைய உடல் பாகம் கிடைக்குமோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.